இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எங்கேயாச்சும் மட்டன் கறி பிரியாணி சிக்கனுன்னு ஏதாச்சும் கிடைச்சா நல்லா தின்னுட்டு வரலாம். வீட்டில் எடுத்து செஞ்சோனாக்கும் அது வேற இப்போ ஐநூறுரூவா செலவாகும். என்ன பண்ண, வயிறு வேற ரொம்ப பசிக்குது. இப்படியே உட்காந்துட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. இந்த நெட்டையும் பாரு, காலையிலேயே அந்த ஆளை ஃப்ரெண்டு கூட ஊரை சுத்த போயிட்டான். நம்ம இப்படி பட்டினி கிடக்க வேண்டியதா இருக்கு. பேசாம எங்கேயா போக வேண்டியதுதான். எங்கேயாச்சும் ஏதாவது கிடைச்சா தின்னுட்டு அப்படியே வர வேண்டியதுதான்.
இந்த சின்ன பொண்ணு சரியில்லை, எப்ப பார்த்தாலும் தனியாவே உட்காந்து பேசிட்டு இருக்காளே. ஏதாச்சும் பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிட்டோ பேசாம மென்டல் ஆஸ்பத்திரியில போய் சேர்த்துற வேண்டியதுதான். நான் எப்பெல்லாம் பார்க்கணும் அப்பெல்லாம் தனியா தான் உட்காந்து பேசிட்டு கிடக்கா. ஒருவேளை பேய்கி கண்ணுக்கு தெரியுமோ, பக்கத்துல ஆவிக்கு எதுவும் உட்காந்துருக்குமோ, ஒருவேளை பேசிட்டு கிடக்கிறதுக்கு என்ன இளவுன்னு தெரியல. ஏ சின்ன பொண்ணு,
வாடி ஒத்தரோசா.
என்னடி நான் பாக்குற நேரம்லாம் தனியா தான் உட்காந்து பேசிட்டு இருக்கேன், என்ன பிரச்சனை? ஏதாவது மண்டை கிட்ட குழம்பிட்டா, மூளையில எதுவும் பிரச்சனை ஆயிட்டா?
ஆமா ஆமா, இப்ப மூளையில தான் இப்ப எனக்கு பிரச்சனை. போடி, நானே வயிற்று பிரச்சனையில உட்காந்துட்டு இருக்கேன்.
என்னது வயிற்று பிரச்சனையா? என்னடி ஆச்சு? வயிறு எதுவும் கலக்குதா? மாத்திரை எதுவும் வாங்கிட்டு வரட்டுமாடி? என்னாச்சு? அப்படி என்னத்தை தின்ன? ஆமா உனக்கு இதான வேலை, ஒவ்வொரு இடமா நல்லா நக்கி நக்கி தின்னுட்டு வேற அங்க வலிக்கு இங்க வலிக்குன்ட்டு கிடக்க வேண்டியது. வயித்தால எதுவும் போதுன்னா சொல்லுடி, சீக்கிரம் மாத்திரை வாங்கிட்டு வந்து அடைச்சிருவோம்.
ஏ நாலு முடி, உனக்கு இருந்தாலும் இவ்வளவு கொழுப்பு ஆவாதுடி. நானே வயிறு பசியில இருக்கேன்னு சொன்னதான் வயிற்று பிரச்சனைன்னு. அதுக்குள்ள அந்த ஆள் ஆரம்பிச்சிட்டேன். நாலு வீடு வாங்கி தின்னு நக்கி தின்னதுனாலதான் வயிறு வலிக்குமா? ஆட போடி, அப்படி நாலு வீட்டுல வாங்கி தின்னாதான் எல்லா ஃபுட்டும் செட் ஆகும். நல்ல வயிறுலாம் வலிக்காது, ஒண்ணும் வலிக்காது, நல்ல வயிற்றுக்கு நல்லா இருக்கும். வேற ஒரே வீட்டு சாப்பாடு தின்னுட்டு இருந்தா வேற வயிறு தான் வலிக்கும். நாலு வீட்டுல வாங்கி தின்னுடி, அப்ப தாண்டி நாலு வீட்டுல குழம்பு நம்ம வயிற்றுக்கு செட் ஆகும். இது தெரியாம லூசு மாதிரி சுத்திட்டு கிடக்கா லூசு பிள்ளை.
ஆமா இவ ஒவ்வொரு வீடா போய் வாங்கி தின்னது இல்லாம நம்மளையும் திங்க விட்டுருவா போல.
ஏ உத்தரசா, நீ இன்னைக்கு என்ன குழம்பு வச்சா? எனக்கு வேற வயிறு பசிக்கிடி, ஏதாச்சும் மட்டன் சிக்கன் ஏதாவது வச்சிருக்கியா?
ஆமா வைக்காவ வைக்காவ, அந்த ஆளை மட்டன் சிக்கன் பிரியாணின்னு எல்லாம் போட்டு ஒரேடியா வைக்காவே. ஆட போடி, நானே நேத்துல ரசத்தை வச்சு சும்மா துவையில அரைச்சி வச்சுட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு இவளுக்கு மட்டன் சிக்கன் வச்சிருக்காவலன்னு கேள்வி வேற கேள்வி.
ஆட போடி, உங்க வீட்டுல ரசமாச்சும் இருக்கு, என் வீட்டுல அதுவும் இல்ல, வெறும் தண்ணி தான் இருக்கு. என்னத்த பண்ண, ரொம்ப வயிறு பசிக்கு. சரிடி, உன் வீட்டுக்காரனங்க ஏதாச்சும் கறி ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லலாம்ல? நானும் உன் புண்ணியத்துல ஒரு வேளை தின்னுப்பேன்ல.
அந்த மனுஷன் காலையிலேயே ஊர் சுத்த கிளம்பிட்டாண்டி. ஏதோ அவன் ஃப்ரெண்டுக்கு கல்யாணமா, அதனால அங்க திங்க போயிட்டான் பாத்துக்க. அதனால நான் சரி நேத்துல குழம்பு வச்சு நம்ம தின்னுக்கலாம் அப்படின்ட்டு அந்த ரசத்தை வச்சிருக்கேன்.
ஏ ஒத்தரோசா, எனக்கு ஒரு ஐடியாடி.
என்ன ஐடியா?
ஏ ஒத்தரோசா, இன்னைக்கு வேற நல்ல முகூர்த்த நாள் பத்துக்க. பேசாம மெயின் ரோடு பக்கம் போனோம்னு வச்சுக்கேன், அங்க இருக்க கல்யாண மண்டபத்துல ஏதாச்சும் எப்படியும் ஒரு கல்யாணம் நடக்கும். அங்கனக்குள்ள ஏதாவது ஒரு கல்யாணம் நடக்கும். அங்க போய் உள்ள பூந்துருவோமாடி.
என்னடி சொல்ற? தெரியாதவிய வீட்டு கல்யாணத்துல பூரணமா? ஐயோ நான்லாம் வரலடி.
அட ஒத்தரோசா, யாருக்கிட்ட தெரிய போது? நம்ம தெரியாதவே வீட்டு கல்யாணத்துக்கு போனோம்ட்டு நம்ம நம்ம பாட்டுக்கு உள்ள போவோம். போயிட்டு அங்க நின்று அப்படியே பார்த்துட்டு போடுற சோத்தை தின்னுட்டு வருவோம்.
எப்பா வேண்டாப்பா, அங்க ரொம்ப ஆட்களா இருக்கும், எனக்கு பயமா இருக்கும்ப்பா, நான்லாம் வரலப்பா, மாட்டிக்கிட்டோன்னு ஒரு மாதிரி சங்கடமா போயிடும்டி.
என்னடி இப்படி பயந்துட்டு நடக்கா? இது என்ன ஒரு கொலகுத்தமா பண்ண போறோம்? அங்க போய் சாப்பிட தானே போறோம். அதெல்லாம் ஒண்ணும் யாரும் எதுவுமே சொல்ல மாட்டாவே. நம்ம பாட்டுக்கு போய் பந்தியில் உட்காந்து தின்னுட்டு வர வேண்டியதுதான். வாடி, அங்கதான் நிறைய மண்டபம் இருக்குல்ல, எந்த மண்டபத்துல கொஞ்சம் கூட்டம் கம்மியா இருக்குன்னு பார்த்து உள்ள பூந்துருவோம். வேற என்ன, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற, எந்த கல்யாண மண்டபத்துலனாலும் சிக்கன் மட்டன் பிரியாணின்னு தான் போடுவானுங்க. ஏதாவது ஒண்ணு கிடைச்ச வர லாபம் தின்னுட்டு வருவோம். வாடி.
ஏ சின்ன பொண்ணு வேண்டாண்டி, நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்கும்டி, மொய்யெல்லாம் கொடுக்காம எப்படிடி சாப்பிட்டு வர முடியும்? வேணா ஒரு இரநூறுவா மொய் வச்சுட்டு வேணா சாப்பிட்டு வந்துருவோமாடி.
இரநூறுவா மொய் வச்சுட்டு சாப்பிடறதுக்கு தான் வீட்டுல கறி எடுத்து தின்றல, இல்ல ஒரு ஹோட்டல்ல போய் நல்லா தின்னுட்டு வந்துடலாமே. அதுக்கே இரநூறுவா அங்க மொய்ய வச்சுட்டு அங்க போய் திங்கணும். போடி, அதெல்லாம் யாருமே கேட்க மாட்டாடி. சும்மா போய் தின்னுட்டு வருவோம். வரியா இல்லையா? இப்போ நான் போக போறேன்.
வீட்டுல அந்த ரசத்தை திங்கிறதுக்கு உன் கூட வந்து ஏதாச்சும் கறி மட்டன் திங்கலாம், கரெக்டு தான். இருந்தாலும் பயமா இருக்குல்லடி, ஒரு மாதிரி இருக்கும்லடி, கூச்சமா இருக்கும்ல பே.
என்னவ இதுல கூச்சப்படுறதுக்கு என்ன இருக்கு? நம்ம எல்லாரும் வந்து திங்கணும் தானே. வேற எல்லா கல்யாண வீட்லயும் சோற போடுறவ, வேற நம்ம திங்கலாம், வேற யார் போய் திம்பா? அதெல்லாம் ஒண்ணும் போல யாரும் எதுவும் நினைக்க மாட்டாவ. வாடி போவோம்.
ஏ சின்ன பொண்ணு, நான் டிவில எல்லாம் பாத்திருக்கேன்டி. கல்யாண வீட்டுக்கு போறவையெல்லாம் அந்த பத்திரிக்கை கடை கொண்டு தான் போவாள். அதை காமிச்சாதான் உள்ள விடுவாங்களாம் பாத்துக்க. அந்த மாதிரி ஏதாவது பண்ணாங்கன்னா நம்ம தாண்டி அசிங்கப்பட்டு திரும்பி வரணும். வேண்டாண்டி.
அடியே அதெல்லாம் டிவில மட்டும் தாண்டி, வேற இங்க உள்ள லோக்கல்ல உள்ள மண்டபத்துல எல்லாம் அப்படி பண்ண மாட்டானுங்க. நீ இப்ப வரியா இல்லையா? நான் ஒண்ணு கூட்டு போறேன், பின்னாடி வந்தா இப்ப சோறு கிடைக்கும், இல்லைன்னா அந்த போபத்துக்கு.
சரி வா, என்னமோ சொல்றா. சரி வா போய் தொலைவோம். வேற நீ வேற கறி மட்டன் ஆசை காட்டிட்டா, சரி போய் தின்னுட்டு வந்துருவோம்.
சரிடி சரி, ஏன் ஸ்கூட்டில போயிருவோமா? அப்படி ஸ்கூட்டில கூட்டு போயிடுறேன், சீக்கிரம் போய் தின்னுட்டு உடனே கடகடன்னு வந்துடலாம்.
என்னது ஓ ஸ்கூட்டிலையா? ஒழுங்கா வச்சு கூட்டு போயிருவோம்ல.
அதெல்லாம் கரெக்டா வச்சு கூட்டு போயிருவேன். சரி வா போவோம்.
சரி வாடி.
ஏ குந்தாணி வா, வந்து ஏறி உட்காரு. சும்மா பறக்க பறக்க பாத்துட்டு கிடக்காத, சீக்கிரம் வாடி. மணி வேற ஒண்ணு ஆயிட்டு, அப்பவே பந்தி வச்சிருப்பாவே. ஏதாவது ஒரு கல்யாண வீட்டுக்குள்ள போய் பூருவோம்.
ஏ சின்ன பொண்ணு, நான் ஒன் சைடு காலை போட்டு உட்காரவா இல்ல ரெண்டு சைடு போட்டு உட்காந்துக்கவாடி?
எம்மா தாயே, நீ ஏதாச்சும் ஒரு சைடு போட்டு உட்காரு. முதல்ல சீக்கிரம் வா, எனக்கு அப்பவே பசி வயித்த கிள்ளுது. காலையில இருந்து பட்னி தான் கிடக்க. இனிமே அங்க பெய்த நல்லா திங்கணும் பாத்துக்க.
சரி சரிடி, இந்த வரேன். ஏ சின்ன பொண்ணு, என்ன வெயில் அடிக்க பத்தியா? சரியான வெயில். அம்மா அந்த வெயில்ல எங்கேயுமே போக முடியாது போல.
ஆமாடி, வேற சித்திரை மாசம் வேற வெயில் அடிக்காம என்ன பண்ணோம்? வேற சோறு திங்கன்னா வேற வெயில தான் போய் ஆகணும்.
ஏ சின்ன பொண்ணு, இந்த மாதிரி வெயில ஒரு நாலு ரவுண்டு போனேன்னு வச்சுக்கே, நல்லா மூஞ்சி கரிச்சட்டி மாதிரி ஆயிரம் பத்துக்க. எம்மா இனிமேட்டு வெயில வரும்போது நல்லா மூஞ்செல்லாம் கவர் பண்ணி சாலை வச்சு கட்டிட்டு தான்ப்பா வரணும்.
ஆமா மேடம் பெரிய உலக அழகி சாலை வச்சு கட்டிட்டு தான் வருவாங்களாம். இங்க இருக்க ரெண்டு தெரு தள்ளி போக போறோம். தள்ளி போனா மெயின் ரோடு பக்கத்துல மண்டபம் இருக்கு. இதுக்கு விய சாலைவெல்லாம் வச்சு மூஞ்செல்லாம் கட்டிட்டு மினிக்கிட்டு தான் வருவாவ போல.
ஏ சின்ன பொண்ணு, மினிக்கினோட தான் ஞாபகம் வருதுடி. ஒரு வழி அந்த மினிக்கு ஊரை விட்டு போயிட்டா பாத்துக்க. எனக்கு என்ன சந்தோஷங்க.
ஆமாடி, அவ இருந்தானே வேற தண்ணிக்கு அவ டெய்லி வந்து குடத்தை தூக்கிட்டு வந்து நிப்பா. நம்மளுக்கு ஏற்கனவே தண்ணி அங்க கிடைக்கல ஒழுங்கா. வேற அவளுக்கு ரெண்டு குடம் கொடுத்தா வேற நம்ம எங்க போறது? எம்மா அந்த முனியமா இருக்கால வாயா, அது என்ன கோவம் வருதுங்க அவ சொந்தக்காரின்னு ஒண்ணு.
ஆமாடி, வேற எப்படினாலும் அவ சொந்தக்காரன வேற அவளுக்கு கோவம் தானே வரும். சரி ஏதோ ஒண்ணு.
எப்போ கோவம்னா உங்க வீட்டு கோவம் இல்ல, எங்க வீட்டு கோவம் இல்ல, அப்படியோ ஒரு கோவம். அவன் புருஷன் கவர்மெண்ட் வேலை பார்க்கான், கவர்மெண்ட் வேலை பார்க்கான், ஒரே அடிக்குது போகுது. என்னன்னு தெரியல. எப்ப பார்த்தாலும் போலீஸை கூட்டு வந்தேன்னு அவன் மினிக்கிட்டு இருக்கா, இவ மினுக்கிற மினுக்கா, அதுக்கு மேல ரெண்டு பேரும் சேர்ந்து சரியான மினுக்கி வேலை தான் இருக்காளுவ.
ஆமாடி, வேற நேரத்துல இருந்து பேசவே இல்லை பத்துக்க. பார்த்தனா மூஞ்சி திருப்பிக்கிட்டு போறா. நான் என்ன அவளோட குறைஞ்சவளா? நானும் உடனே மூஞ்சி நல்லா திருப்பிட்டு போனேன் பத்துக்க.
ஆமா உத்தரசா, என்கிட்ட இப்படிதான் போறா. எத்தனை நாள் தான் இப்படி முறுக்கிட்டு போறான்னு பாப்போம். போனா போட்டா நம்மளுக்கு என்ன?
அதுவும் கரெக்ட் தான். நம்மகிட்ட பேசலாம், அவளுக்கு தான் லாஸ், நம்மளுக்கா என்ன லாஸ்?
ஏ சின்ன பொண்ணு, எந்த மண்டபத்துக்கு போறது? இங்கேயும் ஒரு ரெண்டு மூணு மண்டபம் இருக்கலாம், எங்க போவே?
ஏ ஒத்தரோசா, இதுல ஒரு லெஃப்ட் கட் பண்ணணும்னு நினைச்சு இதுல ஒரு மண்டபம் மொத மண்டபம் இருக்கும் பாத்துக்க, அதுலயே பேர் உண்டி. என்ன அடுத்த மண்டபத்துக்கு நான் என்னால போக முடியல, எனக்கு அவ்வளவு வயிறு பசியா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் இங்க தின்னுட்டு தான் அடுத்த மண்டபத்துக்கு போகணுமா இல்லைன்னு யோசிக்கணும். முதல்ல இங்க தும்போம், சாப்பாடு நல்லா இல்லைன்னா அடுத்த மண்டபத்தை பார்த்து போயிட்டே இருப்போம்.
சின்ன பொண்ணு, உனக்கு இருக்கிறது வயிறா இல்ல கடா சட்டியா? அப்படி அங்கே இருந்து அங்கே இருந்துங்கனாங்க எப்படி திங்க முடியும்?
அடக்கி ஏன போய் உள்ள ஏன்டி இப்படி கண்ணு வச்சு தொலைகிறா? வயித்தால கித்தால பேராமே. ஆசைதான், ஆசை யாரை விட்டுச்சு? இங்க கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு அங்க போய் டேஸ்ட் பார்க்க வேண்டியதுதான்.
சரிடி, ஏதோ ஒண்ணு பண்ணுங்க. ஏதாவது ஒரு மண்டபத்துல ஒழுங்கா உருப்படியா சாப்பிட்டாலே எனக்கு போதும். ஏ சின்ன பொண்ணு, என்னடி மண்டபத்துக்கு வெளியே ஆளே இல்ல? ஒருவேளை எல்லாம் முடிஞ்சிட்டோ, பந்தி கிந்தில முடிஞ்சு எல்லாம் காலியாகி வீட்டுக்கு கிளம்பிட்டாவளோ?
அடியே ஒரு மணி தாண்டி ஆகுது, சாப்பாடு போட்டு தான் இருப்பாவே, எல்லாம் உள்ள தின்னுட்டு இருப்பா பாத்துக்க, நல்லா மூக்கு முடிக்க. வா நம்மளும் போய் தும்போம்.
சரி வாம்டி, நம்மளும் போவோம். ஏ சின்ன பொண்ணு, இங்க பாத்தியாடி பாப்கார்ன் பஞ்சு மிட்டாயெல்லாம் வச்சிருக்காவே, வாடி போய் வாங்கிட்டு போ.
அட லூஸ் போய் உள்ள, முதல்ல இதை திங்க கூடாதுடி, ஒழுங்கா போய் நல்லா சோத்த தின்ட்டு வருவோம், அதுக்கப்புறம் பாப்கார்ன் பஞ்சு மிட்டாயின்னு வந்து தும்போம். முதல்ல இதை தின்னு வயிற்ற ரொப்பிட்டோம்னா அங்க கறி குழம்பு பிரியாணியும் ஏதோ ஒண்ணு அதெல்லாம் திங்க முடியாம போயிரும்டி.
அப்படியா சின்ன பொண்ணு, இதை பார்த்தோன்னு ஆசையா வந்துட்டு பத்துக்க. சரிடி வாடி ஃபர்ஸ்ட் சாப்பிடுவோம். எனக்கு என்னமோ கறி குழம்பு பிரியாணி ரெண்டுமே போட்டிருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். ரெண்டு வாசமும் நல்லா அடிக்குது பத்துக்க.
ஐயா அப்படியா? பிரியாணி இருந்தா பிரியாணி ஃபர்ஸ்ட் வாங்கி தின்னுறோம்ப்பா, அதுக்கப்புறம் கொஞ்சம் வேணா கறி குழம்பு டேஸ்ட் பாத்துக்கிட வேண்டியதுதான். வந்து வேணா இந்த பாப்கார்ன் பஞ்சு மிட்டாயெல்லாம் வாங்கி தின்னுட்டு நல்லா வீட்டுக்கு கொஞ்சம் வாங்கிட்டு போவோம்.
சரிடி சின்ன பொண்ணு, வா போவோம்.
ஏ பஞ்சு மிட்டாய் போடுறனோ, நாங்க சாப்பிட போறோம் பாத்துக்கிடுங்க, சாப்பிட்டு நேரா பஞ்சு மிட்டாய் தான் வாங்கிட்டு வருவோம். நீங்க வச்சுக்கிடுங்க, ஒருவேளை முடிஞ்சுன்னா எனக்கும் இந்த பிள்ளைக்கும் ஒரு ரெண்டு இது மட்டும் எடுத்து வச்சிருங்க, சரியானா மறந்துடாதீனோ. எனக்கு பஞ்சு மிட்டாய்னா ரொம்ப விருப்பம்.
ஏ சின்ன பொண்ணு, இந்த அண்ணாட்ட சொன்னியே பஞ்சு மிட்டாய்க்கு, அந்த பாப்கார்ன் விற்கிற அண்ணாட்ட சொல்லலையாக்கும் பாப்கார்ன் வேணும்ட்டு.
அடியே எனக்கு பஞ்சு மிட்டாய் தாண்டி பிடிக்கும், அதாண்டி பஞ்சு மிட்டாய்க்கு மட்டும் சொன்னேன், உனக்கு வேணா நீ பாப்கார்னுக்கு சொல்லு.
எம்மா நல்லா உஷாரா தான் இருக்கா. ஏ பாப்கார்ன் குடுக்குறேன்னோ, நாங்க சாப்பிட போறோம். ஒருவேளை பாப்கார்ன் எதுவும் காலி ஆயிட்டுனா ஒரு ரெண்டு பார்சல் எடுத்து வைங்க, சரியானா மறந்துடாதீங்கன்னா.
சொல்லிட்டல, வா போய் பஸ் திங்க போவோம்.
ஏ சின்ன பொண்ணு, கூட்டமா தாண்டி இருக்கு, கொஞ்சம் பயமா இருக்குடி, கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, என்னடி பண்றது?
ஏ உத்தரசா, ஏன்டி பயந்து கிடக்க, நம்ம சாப்பிட தானே போறோம், நம்ம மேடைக்கா போக போறோம், உன் பாட்டுக்கு போ.
ஏ ஒத்தராசாக்கோ, ஏ சின்ன பொண்ணு, எனக்கு தெரிஞ்ச பொண்ணு வந்திருக்குடி, என்னடி பண்றது?
அதுக்கு ஏன்டி வாய் ஆன்னு பொழந்துட்டு இருக்கா, போய் பேசு.
என்னடி லூசு தனமா பண்ணிட்டு இருக்கா? நம்மளே தெரியாத கல்யாணத்துல வந்து திங்கிறதுக்கு வந்திருக்கோம், இதுல இருந்து தெரிஞ்ச பிள்ளை வேற வந்திருக்கு, இவ என்னதான் கேட்க போறான்னு தெரியல. ஐயா பயமா இருக்கே. ஒத்தராசாக்கோ, என்னம்மா பவி? என்னக்கா நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்களா, உங்க வீட்டுக்காரர் வரலையா? அவங்க அது அவங்க அவங்க
என்னடி அவங்க இவங்கன்னு உளறிட்டு இருக்கா? உங்க வீட்டுக்காரன் வேற கல்யாண வீட்டுக்கு போனான்னு சொன்னால அதை சொல்லு, வேற அதை விட்டு ஏன் உளறிட்டு கிடக்கா?
ஆமாமா பவி, என் வீட்டுக்காரங்க ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் பத்துக்க, அதான் அவங்க அந்த கல்யாணத்துக்கு போனாங்க, அதை நாங்க இந்த கல்யாணத்துக்கு வந்துட்டோம். உனக்கு இங்க யாருமே எதுவும் சொந்தக்காரங்களாமா? இல்லக்கா, கல்யாண பொண்ணு வந்து என் ஃப்ரெண்டு பத்துடுங்க, அதான் நான் வந்தேன் பத்துடுங்க. சரிக்கோ, சரி வாங்க போய் மேடையில போய் ஒரு போட்டோ எடுத்துட்டு வருவோம், வரீங்களாக்கோ? ஐயா இவன் என்ன நம்மளும் சும்மா விட மாட்டா போலே, நம்மளையே பயந்து பயந்து வந்துட்டு நடக்கும்.
போட்டோவாமா? நாங்க போட்டோலாம் அப்பவே எடுத்துட்டோமா, இப்ப சாப்பிட தான் போறோம்.
அப்படியா? சரிக்கா சரிக்கா, அந்த சைடு தாங்க சாப்பாடு போய் சாப்பிடுங்க. சரிம்மா. எப்பா ஒரு வழி என்னென்னமோ சொல்லி தப்பிச்சு வந்தாச்சு. அம்மா திக்கு திக்குன்னு தான் இருக்கு, எங்கேயாச்சும் யாராச்சும் பார்த்து ஏதாவது கேட்டுருவாங்களோன்ட்டு. நம்ம மட்டும் இப்படி வாசியில சாப்பிட வந்திருக்கோம் தெரிஞ்சு என்ன நினைப்பாங்க? ஐயோ ஒரு மாதிரி இருக்கு, பயமா இருக்கு, சீக்கிரம் சாப்பிட்டு உடனே வீட்டை பார்த்து போயிடணும்ப்பா. ஐ பிரியாணி நல்லா சுட சுட வச்சிருக்கானுங்கப்பா.
நல்ல வேலை எனக்கு பிடிச்ச பிரியாணியா வச்சிருக்கானுங்க. ஐயா முட்டை தான் இல்ல, மத்தபடி நல்லா சிக்கன் மட்டன் எல்லாம் நல்லா வறுத்து நல்லா விதவிதமா வச்சிருக்கானுங்க.
ஏ சின்ன பொண்ணு முட்டை மட்டும் தாண்டி இல்ல, பரவாயில்ல சாப்பிடு, வேற கிடைச்ச வர லாபம் திட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஆமாடி, ம் என்ன டேஸ்டா இருக்கு. எப்ப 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 எப்படிதான் செஞ்சானுங்களோ தெரியல, அவ்வளவு அருமையா செஞ்சிருக்கானுங்க. நம்ம வீட்டுல பிரியாணி செஞ்சனாக்கி வெறும் தக்காளி சாதம் மாதிரி இருக்கு. தக்காளி சாதத்துக்குள்ள இந்த சிக்கனை போட்டு வச்ச மாதிரி இருக்கு.
இந்த மாதிரி கல்யாண வீட்டுல பிரியாணி செய்யறதே ஒரு தனி டேஸ்ட் தாண்டி.
ஆமா, ஒருத்தர் வருஷம் பேசாம நம்மளும் இன்னும் கிட்ட போய் பழகிக்க வேண்டியதுதான் எப்படி பிரியாணி செய்யணும்ட்டு.
நம்ம என்னதான் பழகுனாலும் அவனுங்க செய்யற மாதிரி வராதுடி. என்ன அழகா என்ன டேஸ்டா செஞ்சிருக்கானுங்க. ஏ சின்ன பொண்ணு சீக்கிரம் சாப்பிட்டு இடத்த காலி பண்ண வேண்டி, வேற யாராச்சும் தெரிஞ்சவி வந்துட போறாவே. தெரிஞ்சவி வந்தாலும் பிரச்சனை தான், தெரியாதவி வந்தாலும் பிரச்சனை தான். நம்மகிட்ட யாராச்சும் மாப்பிள்ளை விட பொண்ணு விடான்னு கேட்டா நம்ம எந்த வீடுன்னு சொல்லடி.
ஏ ஒருத்தர் வருஷம் பேசாம பொண்ணுக்கு ஃப்ரெண்டுன்னு சொல்லிடுவோண்டி, அதாண்டி பிரச்சனை இல்ல.
அப்படி சொல்றியோ? சரி ஏதோ ஒண்ணு சொல்லி சமாளிச்சுக்கலாம், சீக்கிரம் சாப்பிடுவோம். ஏ சின்ன பொண்ணு நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிடுடி.
Wish you many more happy returns of the day Satya Selvam.
இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள் சத்திய செல்வம்.
Hi Karthika, hi Sai Harini, hi Jayarani, hi Chandra, hi Chitra, hi Prabha, hi Mithra, hi Masipa, hi Aishu, hi Revathi, hi Rupa.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங்.